நான் பெரிய படிச்சவன் கிடையாது. இன்னைக்கும் தமிழ் கிராமர் எழுத படிக்க தெரியாது. நம்ம தெரியுமா உங்களுக்கு தமிழ் கிராமர் எழுத படிக்க? ஓப்பனாக சொல்றேன், நான் எப்பவுமே பெருமை சொல்றதுக்கு என்னாண்ட ஒண்ணுமே இல்லை. அப்படி இருந்தாலும் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அல்லையே சொல்லுவோமா? தமிழ் கிராமர் எழுத படிக்க தெரியாது. கஷ்டத்தின் மத்தியில் வந்தவன், தாய் தகப்பனை இழந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம உண்மையாக ப-, பட்ட பாடுகளுக்கு அளவே கிடையாது. புளிய இலைகளையும் புளியங்காய்களையும் சாப்பிட்டு வாழ்ந்தவங்க தான். கீரைகளை பச்சை கீரைகளை சாப்பிட்டு வாழ்ந்தவங்க. ஹல்லேலூயா. என் எங்க அப்பாவுடைய குடிப்பழக்கத்தினால் எங்கள் குடும்பம் சின்ன பின்னமாக்கப்பட்டது. பதினேழு வயசுல எங்க அப்பா செத்துட்டாங்க. ம-, அ, கிணத்துல விழுந்து மரித்து போயிட்டாங்க. வறுமையில எங்க அம்மா செத்துட்டாங்க. பத்து வயசுல போலியோ அட்டாக்னால் என் கால் வலது கால் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில பாருங்க, பத்து வயசுல ஸ்கூலுக்கு போன என்ன, என்ன கண்காணிக்கிறதுக்கோ என்னை பராமரிக்கிறதுக்கோ யாரும் எங்களை பத்து வயசு வரை எங்களுக்கு போட்டுற ட்ரெஸ்ஸே கிடையாது. நிர்வாணமாக தான் இருப்போம். தெருக்களிலும் திண்ணைகளிலும் படுத்துக்கிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வயிற்றை பிடிச்சிட்டு அழுவோம். எங்களுக்கு சாப்பாடுன்னு சொன்னா ஸ்கூல்ல ஒரு, ஒரு வேளை தான் சாப்பாடு. அதுக்காக தான் நான் ஸ்கூலுக்கு போனதை தவிர படிப்புக்கும் எனக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை. உண்மையா சொல்றேன், கஷ்டம்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம். சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டோம், மனிதர்களால் மிதிக்கப்படப்பட்டோம், எச்சியலை போல் வீசி எறியப்பட்டோம், அவமானங்கள், நிந்தைகள். ஒரு கட்டத்துல ஊர்ல இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க, நீ போய் ட்ரெயின்ல போய் பிச்சை எடுத்தா நிறைய பேர் உனக்கு பிச்சை போடுவாங்கன்னு சொன்னாங்க. பிச்சை எடுக்கிற அளவுக்கு நான் ரொம்ப மோசமாயிட்டேன். எந்த கல்யாணத்துக்கு நாங்க போனா தலையில கொட்டி அனுப்புவாங்க, தரித்திரம் பிடிச்சவங்க ஏன்டா வரீங்கன்னு சொல்லி. இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையில பத்தாவது ஃபெயில் ஆயிட்டேன். ஏன்னா நமக்கு தான் பெரிய பெரிய படி படிப்பாளி ஆயிடுச்சே, ஒண்ணுமே தெரியாது இல்ல, தமிழ் கிராமர் எழுத தெரியாது. பத்தாவதுல ஏதோ ஒரு மார்க் போட்டாங்க, முப்பத்தி ஏழு மார்க்கு. இந்த முப்பத்தி ஏழு மார்க் வச்சு எந்த அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்கும்? என்னுடைய பொழுதுபோக்கு என்ன தெரியுமா? தெருக்களில் திண்ணையிலும் படுத்துக்கிட்டு சினிமா பாடல்களை பாடிக்கொண்டிருப்பேன். அதுவும் சோகமான பாடல்களை பாடிக்கொண்டு அழுதுகிட்டு இருப்பேன். யாராவது கடைக்கு போக சொன்னா கூழோ கஞ்ச கொடுப்பாங்க. அதை வச்சு அதை குடிச்சிட்டு ரோடு ரோடா பசியை தே-, பிச்சைக்காரன் போல சுத்தி திரிவேன். இதான் என்னுடைய பொழுதுபோக்கு. இந்த நிலையில் தான் வறுமை கஷ்டங்கள் அதிகரித்த போது, நிந்தைகள் அவமானங்கள் அதிகரித்த போது, நிறைய பேர் நீ சாக வேண்டியதை என் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் என் இருதயத்தை பாதித்தது. ட்ரெயின்ல போய் பிச்சை எடுக்க சொன்னாங்க. இந்த வார்த்தையெல்லாம் என் இருதயத்தை பாதித்தது. வாழ்வதை விட சாவதே மேல் என்று சொல்லிதான் வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அழுது கொண்டே போனேன். அழுது கொண்டே போய் யார் கடவுள் என்று சொன்னேன். யார் கடவுள்? உண்மையான கடவுள் யாருன்னா இருப்பேன் என்னை சந்திங்கன்னு சொன்னேன். எனக்கு சின்ன வயசுலேயே எங்கள் ஊரில் லூத்ரன் சர்ச் ஒன்று. அப்போ ஸ்கூலில் எங்களுக்கு இப்போ சொல்லி வசனங்களை சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு வந்த வசனம் தெரியுமா? வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுத்த வசனம் என்ன தெரியுமா?
ஏசாயா பதினொன்று ஒன்று, ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு கிளை எழும்பும். அல்லேலூயா. எனக்கு வசனம், அந்த வசனமே அப்படியே கர்த்தர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை. அதெல்லாம் ஆண்டவர் இள வயதின் பக்தியை பார்த்திருக்கிறார். ஏசப்பா எனக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு அவர் மேல பக்தியா இருப்பேன். ஆனா மெய்யான தேவன் யார் என்பது எனக்கு தெரியாது. தற்கொலைக்கு நேராய் போகும் பொழுதுதான் ஆண்டவர் ஒரு ஆடு மேய்க்கிற சகோதரன் மூலமாய் எனக்கு இயேசு அறிவிக்கப்பட்டார். தெளிவாக பேசினார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. என் இருள் என்னை விட்டு விலகினது. அன்னைக்கு பிடிச்ச பிடிதான் இன்னைக்கு வரையும் பிடிச்சிட்டு இருக்கேன். ஹல்லேலூயா. என்ன வந்தாலும், ஹல்லேலூயா, என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். பாடுவோம். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. கை ஐயம் மிகுந்ததோர் காலத்தில் ஆவி குறைவால்தான் மீட்பருதீர பலத்தால் சத்துருவை வென்றேன். என் பயம் யாவும் நீங்கிற்று. கைகளை உயர்த்தி இயேசு கை தூக்கினார். முற்றும் என் உள்ளம் மாறிற்று. இயேசு என்னை காக்க வல்லோர். முற்றும் என் உள்ளம் மாறிற்று. இயேசு என்னை காக்க வல்லோர். ஆண்டவர் மேல் தாகம் கொண்டேன். என் உணவை விட அவரை அதிகமாய் நேசித்தேன். என் உயிரை விட அவரை அதிகமாய் நேசித்தேன். ஆண்டவரை பக்தி கொண்டேன்.
ஒரு நாள் ஆண்டவர் என்னோடு பேசினார். மகனே, உன்னை என என்னுடைய ஊழியத்துக்காக நான் தெரிந்து கொண்டேன், வருவாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், என்னிடத்தில் எந்த தகுதியும் ஒன்றுமே இல்லை, படிப்பு இல்லை, அறிவு இல்லை, திறமை இல்லை, நான் பலவீனமான மனுஷன். ஆண்டவர் சொன்னார், எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி நானே என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. எப்பொழுதும் நான் ஆண்டவரை துதிச்சுக்கிட்டு இருப்பேன். துதிக்க துதிக்க ஆண்டவருடைய அபிஷேகம் என் மேல் பலமாய் கிரியை செய்ய ஆரம்பித்தது. எப்பொழுதும் அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருப்பேன், துதிச்சுட்டே இருப்பேன். ஆண்டவர் மேல உயிரை விட அதிகமாக நேசித்தேன். ஹல்லேலூயா. நாட்கள் உருண்டோடினது. ஊழியத்துக்கென்று நான் அழைத்த போது நான் பல கிராமங்களுக்கு போய் சென்று சுவிசேஷத்தை அறிவித்தேன். எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் மேல என்னை பார்த்தா தான் பிச்சைக்காரன் லிஸ்ட் கொடுத்துட்டாங்களே, பேரை கொடுத்துட்டாங்கல்ல. எனக்கு யாரும் நீ எல்லாம் ஒரு ஊழியம் செய்து நீ எல்லாம் ஒரு ஊழியக்காரன் அப்படிதான் என்ன கேட்பாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ ஒரு ஊழியம் செய்ய போற. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆளை தான் கர்த்தர் ஊழியத்துக்கு வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? தேவன் அற்பமாய் பார்க்கிறவர் அல்ல.